வர்றது ஏதாச்சும் ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஜனாசா தொழுவை நடக்குது இல்லையா? ஜனாசா தொழுவை நடக்கிறப்போ கொஞ்சம் தூரம் தாண்டி, அது ஜனாசா கிட்டக்க இல்லை நான் சொல்கிறது, ஜனாசா விட்டு ரொம்ப தூரம் தாண்டி நம்ம செருப்பை கையில் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறப்போ அது ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது தான். நான் எந்த இடம்னு உங்களுக்கு சொன்னால் நிறைய பேர் வந்தவங்களுக்கு அந்த எந்த இடம்னு தெரியும் உங்களுக்கு. அதுதான் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஹதீஸ் பேசுகிறது பெருசு இல்லை, ஹதீஸ் தெரிஞ்சால் பேசணும், இல்லாட்டி சும்மா இருக்கணும். யாருக்காச்சும் வந்து ஹதீஸ் சொல்லணுங்கிறதுக்காண்டி ஒரு ஹதீஸ் வந்து ஒருத்தர் சொன்ன ஹதீஸ் சொல்லலை, நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. இதான் இதான். ஏன்னா அது பெரும்பாலும் அதெல்லாம் வந்து துபாயிலேருந்து வந்ததாக இருக்கும். துபாயிலேருந்து வந்த ஆளுக்கு தான் அந்த மாதிரி, அவர் பார்த்தா வெளிநாட்டிலேருந்து வந்த மாதிரி தான் தெரிஞ்சது. நான் ஒரு கரக தான். ரொம்ப ஹதீஸ் பேசுவாள்ல, துபாய்க்காரக தான் ரொம்ப ஹதீஸ் பேசுவாங்க. விசாரிச்சு பார்த்தா தான் தெரியும் எந்த நாட்டிலேருந்து வந்தாங்கன்னு. ஒரு ஜனாசா வந்து தொழுவை நடக்குது. எங்கேன்னா நாகூர் தர்காவில் ஜனாசா தொழுவை நடக்குது. அப்போ நான் வந்து அங்கே என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், ஜனாசா தொழுவை நடக்கிறப்போ நான் அங்கே வந்து போகிறேன். கையில் தர்காக்குள்ளே, நாகூர் தர்காக்குள்ளே தான் ஜனாசா தொழுவை நடக்குது. இங்கே ரவுலா ஷரீஃப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரவுலா ஷரீஃபு கிட்டக்க நம்மளுக்கு ஜனாசா தொழுகை நடக்குது. ரவுலா ஷரீஃபுக்கு உள்ளக்க ஜனாசா வச்சுருக்குறாங்க. பெரிய ஜமான்ற வாசல் தெரியும். அந்த ரவுலா எவ்வளோ பெருசு சதுரமாக இருக்குங்கிறத நிறைய பார்த்தவங்களுக்கு தெரியும். அவ்வளோ சின்ன பிளேஸ் இல்லை. அந்த ஜனாசா தொழுவுறப்ப அந்த ரவுலா ஃபுல்லாக வந்து என்ன செஞ்சாங்க, ஃபுல்லாக லாக் பண்ணிட்டாங்க. அந்த ஃப்ரண்ட்டில் வந்து மேற்கு பக்கத்தில் யாரும் உள்ளக்க நுழையாத அளவுக்கு அலங்கார வாசல் வந்து உள்ளக்க நுழையாத எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டாங்க. அப்படி தான் இருக்குது. அவர் பெரிய ஜமான்ற வாசலுக்கு நேராக மையத்து இருந்துச்சு. அப்போ நான் வந்து தர்காக்குள்ளே யாருமே செருப்பு போட்டு போக மாட்டாங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும். செருப்பு கையில் எடுத்துகிட்டு தான் போவாங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும். நம்ம கிழக்கட்டு வாசல் பக்கம் இருந்து நம்ம அப்படியே வந்துட்டுருக்குறோம். தர்காக்குள்ளே வரோம். ஏதோ கூட்டமாக தெரியுது பார்த்தா, இந்த அடிக்கடி எங்கள் ஜனாசா வரும் போவோம், அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். அது ரொம்ப பெருசாக எடுத்துக்க மாட்டோம். அவங்க வந்து தொழுகுவாங்க, எல்லாம் செய்வாங்கன்னு வைங்களேன். அப்போ நான் போகிறேன், ஜனாசா நடக்குது. வாட்ச்மேனுங்க பார்த்துட்டு அப்படியே நேராக போயிடுங்கம்மான்றாங்க. எல்லா ஆம்பளைங்க உள்ளக்க பெரவுலாக்குள்ளே போய் ஆம்பளைங்க தொழுவிட்டுருக்கேன். நான் நேராக அப்படின்னு செய்கிறேன், அந்த சைடாக போகிறேன். அப்படி எங்கிட்ட அந்த சாபு மன்னராக இருக்கான், சாஹிப் மன்னரான்னு இருக்கும் பார்த்தீங்களா, புறா குண்டெல்லாம் இருக்குமில்ல, அந்த பக்கத்தில் நான் போயிட்டுருக்கிறேன். அப்போது அந்த ரவுலா முன்னாடி பூட்டியிருக்குல்ல, ரவுலா பூட்டியிருக்குங்க, யாருமே இல்லைன்னு அது வழியாக தான் போகிறேன். அங்கே ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிறாரு, அவர் நாகூர்காரர் தான். என்ன செய்கிறாருண்டா, நம்ம ரவுலாக்குள்ளே நம்ம தர்காக்குள்ளே போகிறப்ப கையில் செருப்பு எடுத்துக்கிட்டு தானே போவோம். அது மாதிரி நான் செருப்பை கையில் எடுத்துக்கிட்டு போகிறேன். கையிலனா ரொம்ப தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு போகல, கையில் நம்ம ஒரு ஓரமாக கையில் செருப்பு எடுத்துகிட்டு தான் போவோம். அப்படின்னா போயிட்டுருக்கிறப்போ அவர் என்ன சார், இந்தாம்மா செருப்பெல்லாம் என்ன போட்டுட்டு நீங்கள் இங்கே வரீங்க, அந்த செருப்பெல்லாம் என்ன கையில் எடுத்துகிட்டு வரீங்க, மையத்து தொழுவைக்கு முன்னாடி அது எப்படி நீங்கள் செருப்பெல்லாம் நீங்கள் கையில் எடுத்துகிட்டு வரீங்கன்னு ஒரு மாதிரியாக பேசினார். நான் சொல்கிறது புரியுதா? நான் காலில் போட்டு போகல, தர்காக்குள்ளே யாரும் காலில் போட்டு போக மாட்டாங்க, நம்ம கையில் தான் எடுத்துகிட்டு போகிறோம். கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவர் ஹதீஸ் தெரிஞ்ச மாதிரி மையத்து தொழுவை நடக்கிறப்போ நீங்கள் எப்படி செருப்பு நீங்கள் கையில் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
அதுதான் நானும் 2 நாளாக 3 நாளாக வந்து அதுக்குள்ளே ரெக்கார்டெலாம் நான் எடுத்துட்டேன். ஆனால் வீடியோ போடலாம்னு நினச்சேன், எனக்கு போட முடியல வீடியோ. என்ன காரணம்டா, என் விஎன் ஆப் வந்து ஏதோ ஸ்டக் ஆகிட்டு நான் வேறு ஆப்பில் தான் அந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும் இல்லையா, அதனால் அதை வெயிட் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படி. ஏன்னா அது ஆதாரம்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அதாவது நாகூர் தர்காங்கிறது சின்ன இடம் இல்லை. அதில் அந்த நடுவால் இருக்கிற அந்த ரவுலா சரீஃப் இது பற்றி ஃபாத்தியா உட்காருவாங்கல்ல, அந்த இடம் வந்து அவ்வளோ சின்னது இல்லை, நல்ல பெருசு. இந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன செய்யணும், ஒரு பெரிய நீட் ஒரு 5 மீட்டர் பெரிய நல்லா உங்களுக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும், நல்லா நீட்டமாக இருக்கும். ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஸ்கொயர் டைப்பில் இருக்கும் அது. அதில் அவ்வளவுக்கெல்லாம் கிட்டக்கல, நிறைய தூணுங்க வேறு நடுவில் இருக்குது. ஒரு நம்ம தொழுவைக்கு முன்னாடி ஒரு சும்மா ஒரு நூல் ஒரு கம்பை எடுத்து குறுக்க வச்சுட்டு நம்ம தொழுவுனா கூட அந்த தொழுவை நிறைவேறிடும். அவங்க அத்தனை தூண் இருக்குது, அதை தாண்டி அதுக்கு பிறகு ரவுலாவோட கேட்டெல்லாம் பூட்டியிருக்குது. அதுக்கு அந்த பக்கம் நம்ம போகிறோம். அதில் போகிறதுக்கு என்ன தப்பாக போயிட்டுன்னு தெரில. இதெல்லாம் எப்படி நீங்கள் கையில் செருப்படுத்தலாம் இந்த பக்கம் நீங்கள் வரலாம் அப்படின்னு பேசுகிறார். அது ஓவர் பில்டப்பாக தெரிஞ்சுது எனக்கு. நம்ம அவர்கிட்ட பேசுகிறது அந்த டைமில் பேசிட்டோம்னா அவங்க வந்து உள்ளூர்காரக, அது பெரிய ஹதீஸ் தெரிஞ்ச மாதிரி சண்டை வளர்ப்பாக அவங்க. அதனால தான் நான் அவர்கிட்ட ஒன்றும் வாய் பேசலை. தரம் தெரிஞ்சு தான் நம்ம வாய் பேசணும் இல்லையா, அதனால் நான் எதுவும் வாய் பேசாமல் வந்துட்டேன். ஆனால் மையத்துக்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறது, மையத்துக்கிட்டக்கு போகிறப்ப நம்ம செருப்பை கையில் காலில் போட்டுட்டு போகக்கூடாது, செருப்பை கலட்டிட்டு போகணும். அதுதான் சொல்லியிருக்காங்களே தவிர நம்ம போகிற பக்கம் ஆண்டுவே நம்ம பரிசுத்தமான இடம், கபரஸ்தானுங்கிறது தான் பரிசுத்தமான இடம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், நம்ம கையில் தான் நான் எடுத்துகிட்டு போகிறேன். அது வந்து நான் பணிவாக தான் எடுத்துகிட்டு போகணும். அகம்பாவமெல்லாம் கையில் எடுத்துகிட்டு போனதா தப்புன்னு சொல்லலாம். நான் அதை சொல்கிறவர் தன்மையாக கூட சொல்லலை, ஏம்மா அப்படி தொழுவை நடக்குது இந்த நேரத்தில் நீங்கள் எப்படி வந்து செருப்பை கையில் எடுத்துகிட்டு வரீங்கன்னு இல்லை. ஒரு முட்டாள்கிட்ட பேசுகிற மாதிரி அவர் என்ன பெரிய அறிவாளி மாதிரியும் ஒரு மாதிரி ஒரு திமிராக பேசுகிறாருன்னு வைங்களேன். ஹதீஸ் எல்லாம் பேசுனா அளந்து பேசணும், யார்கிட்ட பேசுகிறோம், அதுக்கு ஆதாரம் கேட்டாங்கன்னா என்ன சொல்வோம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். தம்முடைய ஊர் உள்ளூர் வெளியூருங்கிற அந்த அகம்பாவமெல்லாம் அதில் காட்டக்கூடாது. இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லிட்டு வாழணும். வாழும்போது இன்னாலில்லாஹி அப்படின்னு சொல்கிறோம், அல்லாஹ்வுக்காண்டி வாழ்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் யாராவது அல்லாஹ்க்காண்டி வாழ்கிறோமா? அவர் ஒரு பணக்காரரா, ஒரு கட்சிக்காரரோ, ஒரு உள்ளூர்காரரோ இப்படி மௌத்தா போயிட்டாங்கன்னா உடனே ஒரு ஆடம்பரம் பண்ணுறாங்க பாருங்கள் இந்த முஸ்லீம்ங்க. அது இந்த Nagore Dargah வேண்டாம், ரொம்ப ஆடம்பரம். ஆஹா ஓஹோ, அது மையத்து, இது மையத்து, ஆஹா ஓஹோ, சின்ன மையத்து, பெரிய மையத்து, இளம் வயசுல மையத்து, இப்படி பல மாதிரியாக கொண்டாடுறது. வாழும்போது நீங்கள் எல்லாம் இஸ்லாத்துக்காண்டி வாழ்ந்தீங்களா? நீங்கள் அல்லாஹ்க்காண்டி வாழ்ந்தீங்களா? அப்போ நீங்கள் ஏதாவது கொண்டாடுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா மௌத்தா போயிட்டு மௌத்துங்கிறது எல்லா இடத்துலையும் நம்ம திரும்பி போகிறோம். அவருக்கு நம்ம துவா செய்யணும், நல்லவராக இருக்கணும் துவா செய்யணும். சும்மா நான் ஓரமாக நான் வந்து செருப்பு எடுத்துகிட்டு அந்த பக்கமாக போகிறேன், வம்பு வளர்க்குறாரு எனக்காண்டின்ட்டு. ஹதீஸான் கேட்டால் எங்களுக்கு வந்து ஹதீஸ் சொல்கிறாராம்.
அவர்கிட்ட போய் பேச முடியாது, ஒரு மூடு முட்டித்தனமாக பேசுகிறவர். அதனால் என்ன செய்றீங்கன்னா, நீங்கள் செருப்பு எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப கிட்டக்க போகக்கூடாது. அது நல்ல பெருசு, ரவுலா ஷரீஃபுங்கிறது ரொம்ப பெருசு. அதை ஃபுல்லாக பூட்டி வச்சுட்டு தான் உள்ளே இருக்கிறேன். நான் வெளி பக்கமாக, நான் அந்த மணரா பக்கமாக நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். அது ஒருத்தப்போ எனக்கு தெரியல இது வரைக்கும். நானும் என்ன செஞ்சிட்டேன், சாட் ஜிபிடிலாம் போட்டு கேட்டு பார்த்தேன். இதுக்கு எனக்கு வந்து சாட் ஜிபிடி வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி சாட் ஜிபிடியில் போட்டு கேட்டேன் இந்த மாதிரி. அது நல்லா நான் மார்க்க ஹதீஸ் சொல்கிறதுல சாட் ஜிபிடி ரொம்ப பெஸ்ட்டு. அதனால் வந்து கேட்டேன், என்ன ஹதீஸ், என்ன ஆதாரம், என்ன நம்பர் சொல்லு எல்லாமே கேட்டேன். அது எனக்கு எல்லாம் ஃபுல் விவரமும் சொல்லி நான் கிளியராக அது ஒரு வீடியோவாகவும் எடுத்து வச்சுட்டேன். அது வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு இடையில என்ன ஆச்சுன்னா, என்னோடய வீடியோ எடிட்டர் ஆப் வந்து கொஞ்சம் டெலீட் பண்ணுற மாதிரி வந்துடுச்சு. அந்த வீடியோ அப்படியே இருக்குது, வாய்ஸ் ஓவர் கொடுக்காம. அதை நான் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப நான் உங்களுக்கு எப்படியாச்சும் அதை நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்களுக்கு நான் போடுவேன், அதை நீங்கள் பார்க்கலாம். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான் இந்த வீடியோவை நான் இப்போ மேக் பண்ணணும் எப்படியாச்சுன்றதுனால நான் பண்ணியிருக்கேன். எப்போவுமே இன்னால் இல்லாஹின்னு வாழுங்க. வாழும்போது நீங்கள் இன்னால் இல்லாஹின்னு வாழுங்க. உங்கள் மையத்துக்கு தன்னால் எல்லாம் மரியாதை கொடுப்பான். உள்ளூர்காரகன் ஒரு மையத்து, சொந்தக்காரகன் ஒரு ஒரு மரியாதை. இவங்க ஒரு ஒருத்தருக்கு உள்ள தொழு வைப்பாக, ஒருத்தருக்கு பீர் மண்டபத்தில் தொழு வைப்பாக. என்ன ஒருத்தருக்கு இந்த மையத்தாங்கல்ல, ஒருத்தருக்கு அந்த மையத்தாங்கல்ல, ஒரு மாதிரி அந்த மையத்தில் கூட வித்தியாசம் காட்டுவாங்க. அவங்க அந்த பரபரப்பரான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பரபரப்பாக ஓடுறது ஆடுறதுலேயே அவங்களுடைய வித்தியாசம் தெரிஞ்சு போயிடும். இவங்க ப்ரியாரிட்டி கொடுக்குறாஹா, இவங்க லட்சியப்படுத்துகிறாஹா அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த மையத்தில் சொல்லுவாங்க, அந்த மைக்கில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மைக்கில் சொல்கிறப்பே அப்படி தான் திரும்ப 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 ஒரு பெரிய ஒரு மையத்தாக இருந்தால் அவ்வளோ திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப சொல்லி ஆஹா அப்படியா அப்படின்னா பார்க்க யாரோ முக்கியமான மையத்து போல இருக்குன்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். அண்டு அதெல்லாம் ஒரு வித்தியாசம் காட்டுறது. எப்படியா இருந்தாலும் இந்த இஸ்லாமியர்கள் வந்து அந்த பணக்காரர்கள் தன்னுடைய பணம் பெருமையை காட்டுறதுக்காக ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாலும் அப்படி தான். ஒரு ஏழை ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க அமல்படுத்தி இருந்தாலுமே சரி, அவங்களுக்கெல்லாம் ஒரு தடவை கூட சொல்லிட்டு ஒரு தடவை சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதே ஒரு பணக்காரக இபாதத்து ஒரு இபாதத்துமே இல்லாதக, களிமா சொல்ல தெரியாதக, என்ன அவங்கெல்லாம் வந்து ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாங்கன்னு வைங்களேன், அவங்கள 100 தடவை சொல்லுவாங்க, உம்மரா செய்து விட்டு வந்து விட்டார், ஹஜ்ஜு செய்து விட்டு வந்து விட்டார், இன்னார் வந்து விட்டார், அப்படியே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அங்கே வந்து சேர்ற வரைக்கும் அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பாரபட்சமாக தன்னுடைய ஆடம்பரத்தை காட்டுறது. அதான் எனக்கு அவர் சொன்னார். உங்களுக்கு தெரிஞ்சால் என்ன நான் சொல்கிறது தப்பாக ரைட்டான்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா, யாராவது இதில் ஆலிம்ஸ் அங்கே இருந்தீங்கன்னா நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கள். என்ன ஒரு மையத்தை தொழுவை கொண்டு தொழுவிட்டு இருக்கிறப்போ சுற்றியும் அதை மையத்தை சுற்றியும் கேட் இருக்குது, கேட்டு போட்டு லாக் பண்ணி தான் வச்சுருக்குறாங்க. அதுக்குள்ளே தான் மையத்தை வச்சு தொழுவுறாங்க. அது எந்த இடம்னு சொன்னால் நாகூர் தர்காவுடைய ரவுலா ஷரீஃபுக்கு உள்ளக்கா மையத்தை வச்சு தொழுவுறாங்க. நம்ம வந்து ரவுலா ஷரீஃபுக்கு வெளிப்பக்கமாக நம்ம நடந்து வரோம். கையில் செருப்படுத்திட்டு நம்ம நடந்து அலங்கார வாசல் போகிறதுக்காண்டி நம்ம வந்துட்டுருக்குறோம். அப்படி கையில் செருப்பெடுத்துட்டு வந்தது ஒரு ஹராமா?
அப்படி எதுவும் தடை போட்டிருக்குதா இஸ்லாத்தில் அப்படிங்கிறது நீங்கள் யாராவது தெரிஞ்ச ஆலிம் சாங்கள் இருந்தால் சொல்லுங்கள், நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து கேட்ட வரைக்கும் ChatGPT சொன்னது என்னென்னா, ஐயா அதுவும் நம்ம காலில் போட்டுட்டு தான் வரக்கூடாது, கையில் எடுத்துகிட்டு வர்றது தப்பு கிடையாது, எதையும் ஆடம்பரமாக செய்யக்கூடாது, அவ்வளோதான், மற்றபடிக்கு எதுவும் தவறு இல்லை அப்படின்னு தான் எனக்கு சொல்லி காமிச்சது. அது எனக்கு தப்பாக தெரியல, அவருக்கு தப்பாக தெரிஞ்சிருக்குது. அவர்கிட்ட நான் ரெண்டு பேசுகிறதுக்கு வழி இல்லை. அதனால் நான் என்னோடய சேனலில் நான் பதிவு பண்ணுறேன். ஹதீஸு சொல்லும்போது முத முதல்ல உங்கள் உங்கள் வீட்டில் சொல்லணும் ஹதீஸு, தெரியுதா? ஆம்பளைங்க நம்ம லேடிஸு உங்கள்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்க முடியுமா? பேசுகிறது முறையாக இருக்காது. என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரில. Have a favourite pen question answer stick. அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்லுங்கள், தெரிஞ்சவங்க பதில் சொல்லுங்கள். மையத்து தொழுவிக்கிட்டு இருக்கிறம்போது நம்ம அந்த மையத்து தொழுவைக்கும் ஃபுல்லும் சுற்றிலும் கேட்டு போட்டு பூட்டி இருக்குது. அதுக்கு அந்த பக்கமாக நம்ம கையில் செருப்பு எடுத்துகிட்டு நம்ம போகிறோம். அப்படி கையில் செருப்பு எடுத்துக்கிட்டு போகிறது தப்பா ரைட்டா அப்படிங்கிறது எனக்கு சொன்னீங்கன்னா பரவாயில்ல, யாராச்சும் நான் வந்து தெரிஞ்சுக்குவேன். இந்த சேனல் வந்து மன நிம்மதிக்கான சேனல் தான். இது Sufism சம்மந்தமானது. அறிவோம் மனநிம்மதி அன்றாட வாழ்வில் பெறுவது எப்படி அப்படிங்கிறது. இதுக்கு வந்து வர்றவங்க நல்ல கமெண்ட்ஸ் போட்டு வாங்க, நல்லவங்க மட்டும் வாங்க. ஒரு தவறான கமெண்ட்ஸ் போடுறவங்களாம் தயவு செஞ்சு வேறு இடத்துல போய் போடலாம். எங்களுக்கு வந்து பதில் சொல்கிறதுக்கெலாம் நேரம் இல்லை, எங்களை நாங்கள் திருத்திக்கிறதுக்கே நேரம் இல்லை, உங்களை திருத்துறதுக்கும் எங்களுக்கு நேரம் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு யாரும் தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா எனக்கு பதில் சொல்லுங்கள், சரியா? நான் கேட்குறது ஸ்லிப்பர் எடுத்து கையில் ஸ்லிப்பர் எடுத்துக்கிட்டு, கையில் காலில் போடலை, நான் கையில் எடுத்துக்கிட்டு மையத்தை தொழுவ தொழுவும் போது அந்த மையத்தை சுற்றிலும் கேட்டு போட்டு பூட்டி வச்சுருக்காங்க. நிறைய தூண்கள்லாம் முன்னாடி முன்னாடி நிறைய தூண்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ அதையெல்லாம் தாண்டி அந்த பக்கத்தில் ஓரமாக நம்ம ஃப்ரண்ட் சைடில் நம்ம செருப்பை கையில் எடுத்துகிட்டு போனது தப்பா ரைட்டா, அது ஹராமா ஆகுமானதா அப்படிங்க எனக்கு யாராவது சொன்னீங்கன்னா பரவாயில்ல. என்னோடய சேனல் மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். வீடியோக்கள் எதை பார்த்தாலும் முழுசாக பாருங்கள். நான் எதுவும் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுட்டு பேசுறதில்லை. இன்றைக்கி நான் எப்படியா லைவ் போட்டுடணுங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் நான் போட்டேன். இதை நான் வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். மறுபடியும் நான் ரெக்கார்டோடு உங்களுக்கு நான் போடுவேன். அடுத்தடுத்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். Thank you friends. முழுசாக வீடியோ பாருங்கள் எல்லாத்தையும். என்னோடய சேனல் மன நிம்மதிக்கான சேனல், மறுபடியும் சொல்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு thank you சொல்லிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மற்ற வீடியோக்கள்லாம் பார்க்காம இருக்கிறீங்க, மற்ற வீடியோக்களையும் பார்த்து முழுசாக பார்த்து அதுலேயும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு பெரும்பாலும் நேரம் கிடைக்காதுன்னா நான் லைவ் வீடியோவிலே போடாமலே இருக்கிறேன். அடுத்தடுத்து நான் மறுபடியும் யூடியூப்பில் கவனம் வச்சு நான் போடுவேன். யூடியூப்பில் கொஞ்சம் கவனம் கம்மியாக இருக்கிறேன் இப்போ நான். அதுக்கு பிறகு நான் யூடியூப்பில் கவனம் வச்சு நிறைய உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன். எனக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் மையத்தை திரும்பவும் அதே தான் சொல்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரியல. தெரிஞ்ச ஆலிம்சாங்க இருந்தாலும் இதில் எனக்கு பதில் சொல்லுங்கள். அது யாராக இருந்தாலும் பரவாயில்லை.
சுன்னத் ஜமாத்து தௌஹீது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, மார்க்க சட்டம் பெரும்பாலும் இந்த விஷயத்தில் ஒன்றா தான் இருக்கும். ஜனாசா விஷயத்தில் என்னென்னா நான் கேட்குறது, Nagore Dargah ரவுலா தெரியும் எவ்வளோ பெருசு இருக்குண்டு. தர்கா ரவுலாக்கு நடுவில் வச்சு தொழுவிக்கிட்டு இருக்கிறாங்க, ஜனாசா தொழுவிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து கிழக்கட்டு வாசல் பக்கம் இருந்து அப்படியே நான் அலங்கார வாசல் பக்கமாக வர்றதுக்காண்டி அந்த ஓரமாக நான் வந்துட்டுருக்கேன். தர்காக்குள்ளே செருப்பை கையில் எடுத்துகிட்டு தான் வருவோமே தவிர காலில் போட்டு வர மாட்டோம். நம்ம செருப்பை கையில் எடுத்துகிட்டு வரும்போது அந்த சாபி மன்னராக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கத்தில் உள்ளே கொஞ்சம் நுழைஞ்சி வரும்போது அங்கே ஒருத்தர் நின்றுக்கிட்டு சொல்கிறாரு, செருப்பை கையில் எடுத்துக்கிட்டு எப்படி ஜனாசா தொழுவிட்டு இருக்கிறப்ப நீங்கள் முன்னாடி போகிறீங்க அப்படின்னு என்னமோ நம்ம என்னமோ முட்டாள் மாதிரியும் அவர் அதிபுத்திசாலி மாதிரியும் பேசினார். அப்பயே நான் நினச்சிக்கிட்டேன், இது துபாயிலேருந்து வந்தவராக தான் இருக்கணும், இவரெல்லாம் இந்த மாதிரி ஹதீஸ் பேசுகிறவங்கலாம் துபாயிலேருந்து தான் வருவாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் அவர்கிட்ட ஏன் பேசிக்கிட்டு விட்டுட்டேன். அவங்கவுங்க அவங்க அக்கா தங்கச்சி அவங்கவுங்க வீட்டில் இருக்க லேடிஸு அவங்கள்ட்டெல்லாம் போய் அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்து, ஏன்னா அவங்களாம் எங்கே இருக்கிறாங்க, எப்படி இருக்காங்க, என்ன தப்பு பண்ணுறாங்க, என்ன ரைட் பண்ணுறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கெல்லாம் அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க புத்தி சொன்னாலே எல்லோரும் வந்து புத்திசாலியாக இருப்பாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் புத்திசாலியாக இருக்கேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் மார்க்கத்தை பேணிக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒழுக்கமாகவும் ஒழுக்கத்தவராகவும் இருக்கிறேன். அது எனக்கும் அல்லாவுக்குமானது போதுமானது. அது நான் பொது இடத்துல தவறு செய்ய விரும்பலை. அது நான் செஞ்சது எனக்கு தவறாக தெரியல, எனக்கு சரியாக தான் தெரிஞ்சது. அதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தால் எனக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா நபீனா மௌலானா முஹம்மது மௌலானா முஹம்மது முபாரிக் வஸல்லம். Thank you friends. நான் லைவ் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு பார்ப்போம். நான் போடணுங்கிறதுக்காண்டி தான் போட்டேன். மறுபடியும் மற்ற வீடியோலாம் போடுவேன்.